நம்மக்கிட்ட காசு இருக்கோ பணம் இருக்கோ இல்லையோ, நம்மக்கிட்ட ஏராளமான சொற்கள் இருக்கு. படிச்சிருக்கோம் படிக்கல அப்படின்றதெல்லாம் கிடையாது. படிக்காமலே வாசிக்க தெரிய வேண்டாம், ஆனால் கேட்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால நம்மக்கிட்ட ஏராளமான சொற்கள் இருக்குது. இந்த சொற்கள் நமக்கு எந்த வகையில் நம்ம பயன்படுது அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, நிறைய நேரங்களில் மற்றவங்களை ஆற்றுப்படுத்துவதற்கு, அவங்க கொஞ்சம் துன்பமான நேரத்தில் அவங்களுக்கு அவங்க மனதை ஆறுதல் படுத்துவதற்கு பயன்படுகிறது. சில சமயங்களில் நமக்கே பயன்படுகிறது. இந்த சொற்கள் எப்படி பயன்படுது அல்லது நம்ம எப்படி அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான். ஒரு சின்ன உதாரணம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தரவங்க வந்து நம்ம வழியில் பார்க்குறோம். அவங்க ஒரு அவசரமாக கூட போக வேண்டி இருக்கும் பொழுது நம்மளை பார்த்த உடனே ஒரு புன்னகை கூட செய்யாமல் போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கே அது வந்து சங்கடமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை நம்ம எப்படி எடுத்துக்குவோம் தெரியுமா? உடனே நம்ம மனதுக்குள்ளார வந்து இந்த சொற்கள் எனும் குதிரைகள் என்ன ரொம்ப வேகமாக பறக்க ஆரம்பிச்சிடும். ஏன் எப்பயும் நம்மக்கிட்ட பேசுவாங்களே, இவங்க ஏன் நம்மக்கிட்ட இன்றைக்கி பேசாமல் போகிறாங்க, பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாங்க. பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறதுக்கு உண்மையிலேயே வேறு எந்த காரணம் வேணுனாலும் இருக்கட்டும், அது அடுத்த நிகழ்வு. ஆனால் நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, உடனே அதே சிந்தனையாக இருப்போம். கொஞ்சம் அதை சகிச்சுக்கக்கூடியவங்களாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நாமளே யோசிச்சு பார்ப்போம். இல்லை சகிச்சுக்க முடியல அப்படின்னா உடனே ஓடி வந்து யார் இருக்காங்களோ, நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ, நான் அவங்கள பார்த்தேன், அவங்க நம்மளை என்னை கண்டுக்காத மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னு தெரியலையே, அப்புறம் அவங்க ரெண்டு சொல்லுவாங்க. அப்படியே அவங்க வந்து அதுக்கு வந்து எதிர்த்து இருக்கிறவங்க வந்து ஒரு சாதாரணமாக சொல்லக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு கதை கட்டக்கூடியவங்க, அவங்கள்ட்ட நிறைய வார்த்தை பின்னல்கள் நிறைய வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏற்றி விடுவாங்க. இல்லை யாருமே சொல்லலைன்னா கூட, சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லைன்னா கூட, நம்ம மனம் இருக்கிறது இல்லையா, அது என்ன செய்யும்னா வலை பின்ன ஆரம்பிச்சிடும். அது சொல்லும், ஏன் எதுவும் நம்ம மேலே எதுவும் கோவமா, இல்லை நமக்கு நம்ம ஏதாவது பிடிக்காமல் ஏதாவது சொல்லிட்டோமா, நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். நம்ம யாருக்கிட்டையுமே ஒருத்தரை பற்றி குறை சொல்லாதவர்களாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஒருத்தவங்களோட பேசிட்டு ஒருத்தவங்களை சொல்கிறதா இருந்தால் ஒருத்தவங்கள்ட்ட மட்டும் நேரடியாக பேசலாம், அல்லது அவங்கள்ட்டையும் சொல்லாமல் விட்டுறது நல்லது. குறைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை, அவங்க அவங்க செயல்களுக்கு அவரவர்கள் பொறுப்பேற்க வேண்டிய கட்டாயம்தான் இருக்கும். அதனால நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம குறை பேசக்கூடியவர்களாக இருந்தால் இன்னும் மனசு அப்படியே தகிக்கும். ஒருவேளை நம்ம அவங்கள்ட்ட அப்படி சொன்னோமே, அவங்க போய் சொல்லியிருப்பாங்களோ, இப்படி சொல்லியிருப்பாங்களோ, அப்படி சொல்லியிருப்பாங்களோ, அதனால ஏதாவது உங்களுக்கு செய்தி போய் நம்ம மேலே ஏதோ மனக்குறையோ அப்படின்னு இருக்கும். முதல்ல எப்படி யோசிப்போமா? ரெண்டாவது படி என்ன தெரியுமா செய்வோம்? ஏன் அப்படித்தான் இருந்தால் என்ன, கேட்டாங்கன்னா பார்த்துக்கலாம், நான் வந்து ஆமாம் அப்படி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படி சொல்கிறதுக்கு சிலருக்கு ஒத்துக்க மனசு வராது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, இதுக்கு என்னெல்லாம் பதில் நம்ம சமாளிப்பு, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கெல்லாம் என்ன சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி பல விதமாக யோசிப்போம். அப்போ நம்ம பல விஷயங்கள் அடுத்தவங்கள்ட்ட நம்ம சொல்லியிருந்தோம்னா, ஒவ்வொன்றையும் நம்ம சொன்னதெல்லாம் அப்போ வரும் பாருங்க, அப்படியே வரிசையாக படம் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இறக்கி உணவு எடுக்கிற இந்த புறாக்கள்லாம் வரும் பாருங்க, காகங்கள் வரும் பாருங்க, அது மாதிரி வரும். ஒன்று ஒன்றையும் யோசித்து யோசித்து அப்புறம் நமக்கு தலைவலியே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா செய்வோம்? பார்த்துக்கலாம், அப்படியே இருந்தால் என்ன, அவன் என்ன பெரிய இவங்களா, பார்த்துக்கலாம் விடு, அதுக்கு மேலே கேட்டாங்கன்னா உன் உரமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்க, ஒரு விஷயமுமே கிடையாது. ஆனால் நம்ம மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் வந்து தனக்கிட்ட இருக்கக்கூடிய சொற்களை வைத்து கொண்டு நம்மை படுத்துகின்ற பாடு இருக்கு பாருங்க, அது பெரும் பாடு. அந்த மாதிரி ஒன்று ரெண்டே ரீசன் தான் வச்சுக்கிறணும், ரெண்டே ஒரு வழிமுறை தான் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒன்று எப்போவுமே அடுத்தவங்களை பற்றி பேசவே கூடாதுன்னு ஒரு வைராக்கியம். அப்புறம் இந்த மாதிரி சொற்கள் நமக்கு வந்து இருக்குதுங்கிறதுக்கோசரம் நம்ம கண்ணா பின்னான்னு யோசிக்கக்கூடாது. இந்த எண்ணங்களை நம்ம எது வழியாக வெளிப்படுத்த முடியும்? சொற்களின் வழியாக தானே வெளிப்படுத்த முடியும். இந்த சொற்கள் எப்படி தனக்கான இரையை எடுக்குது அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா, நிறைய பேர் எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். நமக்கு வந்து மற்றவங்க என்ன மாதிரிலாம் பேசுகிறாங்க, என்ன மாதிரிலாம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியும் இல்லையா? ஓ, நீ இந்த விஷயத்தை இப்படி கூட எடுத்துக்கலாமா அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நம்மளை சுற்றிலும் என்ன சொல்கிறது, அந்த சொற்கள் வலை பண்ணி கொண்டே இருக்கும், நம்மளுடைய நிம்மதி வந்து போயிடும். அப்போ அந்த சொற்களை நாம் கற்றுக்கொள்ள வேணும்னு அவசியமே கிடையாது. நமக்கு நல்லா சிந்திக்க தெரியும், நம்ம மேலே நல்ல கான்ஃபிடென்ட் இருக்குது, நல்லா சிந்திக்க தெரியும். அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தான் தெரியும் நாம் எப்படி சிந்திக்கிறோம், என்ன செய்கிறோங்கிறது. ஆனால் எல்லாருக்குமே நாம் நல்லவங்க, நம்மளுடைய சிந்தனை உயர்ந்த சிந்தனை, நல்ல எண்ணம் கொண்டவள், நான் உயர்ந்தவள் அப்படின்னு தானே நம்ம எல்லாரும் அப்படி தானே நினைப்போம் நம்மளை பற்றி. நாம் யார் யாருன்னு நம்ம தேடிட்டு இருக்கும் பொழுது நமக்கு இந்த சிந்தனைகள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த சொற்களை எல்லாம் கண்ணா பின்னான்னு போட்டுட்டு நம்ம நிம்மதியை இழக்கணும்னு அவசியமே கிடையாது. நன்றி.